அனைத்து Vedik Astro நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைய Panjangam ஏப்ரல் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பதினான்கு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. திருவாதிரை நட்சத்திரம். வளர்பிறை சஷ்டி திதி காலை பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு சப்தமி திதி. சித்த யோகம். விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்று தமிழ் குரோதி வருட பிறப்பு. சஷ்டி விரதம். இன்றைய ராகு காலம் மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரை. யமகண்டம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. குளிகை நேரம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. நல்ல நேரம் எனும் சுபகோரைகள் காலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை, எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை, பதினோரு மணி முதல் பன்னெண்டு மணி வரை, பிற்பகல் இரண்டு மணி முதல் நான்கு மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: மேஷத்தில் சூரியன் குரு, மிதுனத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் சுக்கிரன் புதன் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு மனசுல குதூகலம் அதிகரிக்கும். உருக உறவுகளின் சந்திப்பு போன்ற விஷயங்களால் மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடல் ரீதியான சோர்வுகள் வெளியேறி தென் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். புத்துணர்ச்சியுடன் செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். படிக்கின்ற குழந்தைகளின் அறிவாற்றல் வெளிப்படும். கடுமையான முயற்சிக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அமோகமான நற்பலன்கள் ஏற்பட்டு வருமானம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். வாய்ப்புகள் தேடி வரும். உங்களுடைய தனிப்பட்ட முயற்சி வெற்றி கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். குழந்தைகளின் வளர்ச்சியை கண்டு பூரிப்படையக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். வியாபாரிகளுக்கு அரசாங்க உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்ப ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகும். உங்களுடைய கனவு இல்லத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களின் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் சம்பந்தமாக சங்கடப்பட்டு கொண்டிருக்கும் தம்பதிகளுக்கு நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படும். நல்ல செய்திகள் மன நிம்மதியை தரும். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் சற்று உஷ்ணம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தாலும் நிதானத்தை கடைபிடித்தால் வெற்றிகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கையுடன் செயல்பட்டு எடுத்த காரியத்தில் முனைப்பை காட்டி வெற்றி காணக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். தெளிவான சிந்தனை, வியாபாரிகளுக்கு வளர்ச்சி, உடன் பிறந்தோரால் ஆதாயம் ஏற்படுதல், மூத்த சகோதரர்கள் வழியில் குதர்க்கமான பேச்சுக்கள் இருந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படுதல், குழந்தைகளின் மன நிம்மதிக்கு உண்டான வழிவகுக்குதல் போன்ற அனைத்து விஷயங்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று கலைத்துறை நண்பர்களுக்கு கடல் கடந்த பயணத்தின் காரணமாக நன்மைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரிஷப ராசி. குடும்பஸ்தானத்தில் சந்திரன், விரயஸ்தானத்தில் நான்காம் வீட்டு அதிபதி உச்ச சூரியன் இருக்கிறதுனால உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதற்காக செலவுகள் ஏற்படும். ஒன்றா உங்களுடைய ஆரோக்கியத்துக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தாயாரின் ஆரோக்கியத்திலும் முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள், அதற்குண்டான செலவுகள், படாடோப செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலங்கார பொருட்கள் வாங்குவதற்கு செலவுகள் ஏற்படும். ஸோ மொத்தத்தில் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு மூலமாக மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தில் வார்த்தை விரயங்கள் ஏற்பட்டாலும் அது சந்தோஷத்திற்கான செலவுகளாக இருக்குமே தவிர, சந்தோஷத்திற்கான விலை விரயமாக இருக்குமே தவிர வீண் வாக்குவாதங்கள் இருக்காது. இந்த இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு, குறிப்பாக வழக்கறிஞர்களுக்கு வெற்றி காணக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை தரும். இன்ஃபேக்ட் கடன் உதவிகள் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். கடன் வாங்கி சொந்த வீடு வாங்குறதுக்கு, கடன் வாங்கி ஃபோர் வீலர் டூ வீலர் இப்படி ஏதாவது ஒரு பெரிய பொருளை வாங்குவதற்குண்டான யோகம் ஏற்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடன் அடைபடுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களாக உங்களுக்கு வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகி பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். தொழில் ரீதியாக அரசாங்க வகையில சில செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சற்று முன்கோபம் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. ஏன்னா பேசக்கூடிய வார்த்தைகளில் கோபம் வெளிப்படுகின்ற சூழ்நிலை இருக்கு. குடும்பத்தாரின் தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். குடும்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய தாயார் மற்றும் சகோதர சகோதரிகளின் தேவைகளை பூர்த்தி செய்வதன் மூலமாக அனுகூல பலன்கள் ஏற்படும். அவர்களுக்கான செலவுகள் ஏற்படுகின்ற நாள். மிதுன ராசி. ராசியில சந்திரன், அதுவும் ராகுவின் நட்சத்திர சாரத்தில் இருக்காரு. தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தன்னம்பிக்கை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உத்தியோக ரீதியாக உங்களுடன் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பலன்களை கூட ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு போயிடுவீங்க. அதனால் உங்களுக்கு நன்மதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு அதிகரிக்கும், காரிய வெற்றி ஏற்படும். வழக்கு ஏதாவது உங்கள் பேரில் இருக்குது, அதுவும் குறிப்பாக அரசாங்கம் சார்ந்த வழக்கு இருந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெற்றுத் தருவதற்குண்டான சூழ்நிலை அமைத்து கொடுக்கக்கூடிய யோகமான நாள். இன்று உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற நாள்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பெரிய மனிதர்களின் தொடர்பின் காரணமாக, குறிப்பாக அரசு பதவியில் இருக்கிறவங்க, அரசியல் துறை சார்ந்தவர்களின் தொடர்பின் காரணமாக நன்மைகள் அதிகரிக்கும். உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயரும், செல்வாக்கு அதிகரிக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தெளிவான சிந்தனையின் காரணமாக எடுக்கக்கூடிய முடிவுகளில் நீங்கள் புதிய சாதனை செய்வதற்கு வாய்ப்பு இருக்கு. புதிய முயற்சிகளில் வெற்றி அடைவீர்கள். உங்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்களை உங்களுடைய அறிவுரை காரணமாக மாற்றி அமைத்துக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல நல்ல செய்திகள் வரும். உத்தியோக ரீதியாக, அதுவும் நீங்கள் அரசாங்க உத்தியோகத்தில் இருந்தீங்கன்னா மேல் அதிகாரிகளின் அனுகூல பலன்கள் உங்களுடைய பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த தடைகளை போக்கி நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இன்று உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். ஆரோக்கிய விஷயத்தில் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. அதே சமயம் உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மதிப்பு மரியாதை உயருகின்ற யோகமான நாள். கடக ராசி. ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்காருன்னு கவலைப்படாதீங்க. செலவானாலும் நல்லதுக்கு தான் செலவாகும். வீண் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. இனிமேல் உங்களுக்கு பெருசாக நெகட்டிவ் பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் குறைந்து கொண்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் தைரியமாக இருக்கலாம். அதாவது நெகட்டிவ் பலன்களுடைய பிரச்சனைகள்லாம் தீர்றதுனால உங்களுக்கு பாசிட்டிவான விஷயங்கள் உங்களை தேடி வருகின்ற சூழ்நிலை வருது. இன்று உங்களுக்கு எண்ண ஓட்டங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய எதிர்காலத்தை பற்றிய கவலைகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேண்டாத விஷயங்களை நினச்சி கவலைப்படுறதை நிறுத்துறது முக்கியமான விஷயத்தை கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியான முயற்சிகளில் வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா சுய முயற்சியில் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் முதலீடுகள் தேவைப்படும் சூழ்நிலை, அதற்குண்டான செலவுகள் பற்றிய கவலைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எண்ண ஓட்டங்களினால் மனக்கவலை அதிகரிக்கக்கூடிய நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிரிகளின் வாக்குவாதங்களை பற்றிய யோசனைகள் உங்களுக்கு சஞ்சலத்தை ஏற்படுத்தும். ஒன்றா வார்த்தை விரயம் ஏற்படும். ஏன்னா இரண்டாம் இடத்ததிபதி உச்சமாக இருக்கார். அதனால் நீங்கள் பேசுறதெல்லாம் எதிர்மறை பலன்களை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஏன்னா உச்ச சூரியன் சனியின் பார்வையில் இருக்கிறதுனால தவறான எண்ணங்களை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. அவசரப்பட்டு தவறான வார்த்தைகளை பிரயோகப்படுத்தி சஞ்சலத்தை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தந்தை வழியில் சில மனக்கசப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பித்திருக்காரகன் உச்சமாக இருக்கார். அதனால் தந்தையுடைய செயல்பாடுகள் சொல்லாடல்கள்லாம் கொஞ்சம் ஆக்ரோஷமாக இருக்கும். அதனால் அவர்கிட்ட பேசி பிரயோஜனம் இல்லை. ஆனால் அதை அவர்கிட்ட பேசினீங்கன்னா உங்களுக்கு மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்று முடிந்தவரை பேச்சுக்களை குறைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிதானமாக செயல்படுவது நல்லது. இல்லாட்டி வீண் கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள்.
சிம்ம ராசி, இன்று உங்களுக்கு மதிப்பு மரியாதை உயர்வதற்கும் உங்கள் குடும்பத்தினரால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கணவன் மனைவி உறவுல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் இருந்தாலும் இன்னைக்கு பெருசாக பாதிப்புகளை ஏற்படுத்தாத வண்ணம் இருக்கும். மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு மிக்க நபர் உங்களை சந்தித்து உங்களுக்கு ஆறுதல் சொல்வதற்குண்டான யோகம் ஏற்படும். இதன் மூலமாக உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குடும்பத்துக்கு தேவையான பணவரவுகள் இன்று சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கலைத்துறை நண்பர்களுக்கு ஏற்றம் தரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளில் தெளிவாக இருப்பீங்க. வார்த்தைகளில் நிதானமாக பேசுவீங்க. அறிவார்த்தமான வார்த்தைகளை பேசுவீர்கள். ஆனால் சில சமயம் பேசக்கூடிய வார்த்தைகள் வந்து குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதுவும் குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் அவங்க சொல்கிறத கேட்கல அப்படின்னு சொன்னால் தேவையில்லாத பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைகளின் மன சலிப்புக்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டு உங்களுக்கு மதிப்பு மரியாதை, செல்வாக்கு, பணவரவு போன்ற விஷயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் பூர்த்தியாகும். உங்களுடைய மதிப்பு மரியாதை உயரக்கூடிய நேரம். பெரிய மனிதர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிக்கல் என்னன்னா அஃபிஷியல் சிக்கல்களை தீர்ப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மேல் அதிகாரிகளின் அனுகூல பலன்கள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். ஆனால் கூட ஒர்க் பண்ணுறவங்க சற்று பொறாமை தீயில் வெந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களிடம் சற்று கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ராசிநாதன் மற்றும் நட்சத்திரநாதனான சூரியன் உச்ச பலத்தோடு இருக்காரு. அதுவும் ஒன்பதாம் இடத்துல சூரிய குருவோட சேர்ந்து குரு சூரியன் சேர்க்கை உங்களுக்கு காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். இளைய சகோதரர்கள் மூலமாக குழப்பங்களை தீர்க்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். கன்னி ராசி, தசமஸ்தானத்துல சந்திரன் இருக்காரு. விரையாதிபதி உச்சம் பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுக்கு தொழில் லாபத்தை ஏற்படுத்துவதற்காக முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகளில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உடன் பணியாற்றும் நண்பர்கள், உடன் பிறந்த மூத்த சகோதரிகள் இவர்களுக்காக செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால கையில் இருக்கிற பணம் கரையக்கூடிய சூழ்நிலை இருக்கு. கணவன் மனைவி உறவுல ஒரு சின்ன மனஸ்தாபம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமாக பார்த்து பேசுங்க. உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று செலவுகள் அதிகரிக்க அதிகரித்தாலும் சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான ஒரு நல்ல நாள். ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. உடல் ரீதியான சோர்வுகளிலிருந்து வெளிவருவீர்கள். குடும்பத்தில் சந்தோஷம், ஒற்றுமை, உறவுகளின் வருகை காரணமாக மன நிம்மதி, மனசு விட்டு பேசுறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக உங்கள் உறவு மக உறவு வகையில் பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்த சில உறவினர்கள் உங்களை தேடி வந்து பேசுவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சந்தோஷகரமான நாள்.
ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்கள் வழியில் உதவிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படும். அவர்களுடைய ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுனால அவர்களை பற்றிய கவலைகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் குறையும் குறையும். தொழில் ரீதியான நல்ல முன்னேற்றம் ஏற்படும். அந்த தொழிலுக்குண்டான முதலீடுகள் காரணமாக செலவுகள் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அரசாங்க வகையில் வீண் செலவுகள் ஏற்படும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் கிடைக்கிறதுக்காக எடுக்கக்கூடிய முயற்சியில் செலவுகள் தரக்கூடிய வகையில் இருக்குது. உங்கள் நீங்கள் போய் ஒரு ஹெல்ப் கேட்டிருப்பீங்க, அதுக்கு இந்த இதெல்லாம் பண்ணி கொடுத்தா தான் நான் ச நான் சப்போர்ட் பண்ணுவேன்னு சொல்லுவார். அதனால் உங்களுக்கு செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியான நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு இடமாற்றம் பற்றிய பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். நல்ல செய்திகள் வருவதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற காரணத்தினால எதிரிகளையும் வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற அரசாங்க அதிகாரிகள் உங்களுக்கு எதிராக செயல்பட்டாலும் உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. துலாம் ராசி. ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது ஒரு விதத்துல நல்ல பலனை கொடுத்தாலும் வீண் அலைச்சலை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. விரையாதிபதி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால ராசிநாதன் சுக்கிரன் உச்ச சுக்கிரனோடு சேர்ந்து இருக்கிறதுனால உங்களுக்கு தனிப்பட்ட செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய பர்சனல் செலவுகள்னு பர்சனல் எக்ஸ்பென்சஸ், உங்களை அழகுபடுத்திக்கிறதுக்கு, உங்களுக்கு ட்ரெஸ் வாங்குறது, ஷூ வாங்குறது, செருப்பு வாங்குறது, இப்படி ஏதாவது ஒரு விஷயம் உங்களுடைய அழகை மேம்படுத்துவதற்குண்டான செலவுகள் ஏற்படும். சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு திடீர்னு வந்து இத்தனை நாள் ஆசையே இருக்காது, திடீர்னு ஒரு பியூட்டி பார்லர் போயிட்டு அழகுபடுத்திக்கணும்னு நினைப்பாங்க. ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் ஸ்பாக்கு போவாங்க. ஸோ ஏதாவது ஒரு நல்ல செலவு, சந்தோஷமான செலவாக இருக்கும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபார விஷயத்தில் கடினமான முயற்சிக்கு வெற்றி காணக்கூடிய வெற்றி வெற்றிக்கான பலன்கள் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். வெற்றி பலன்கள்னா நீங்கள் எப்போ எடுத்த முயற்சிக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கு உண்டான நேரம். அதே சமயம் உங்களுடைய உங்களுக்கு கீழ் பணியாற்றுபவர்களின் எதிர்மறை பலன்கள், ஈகோயிஸ்டிக் ஆக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தி சற்று மன உளைச்சலை ஏற்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வளர்பிறை சந்திரன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால மேலதிகாரிகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. உடன் பணியாற்றுபவர்களின் தவறுகளை பெரிதுபடுத்தாதீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய கௌரவம் சார்ந்த விஷயங்களில் ஒரு பதட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கௌரவத்துக்கு குறைச்சல் கிடையாது. நீங்கள் நல்லா தான் பண்ணுறீங்க, உங்கள் கூட ஒர்க் பண்ணுறவங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் உங்கள் மேலதிகாரிகள் உங்களுக்கு எதிர்மறையாக செயல்படுகின்ற காரணத்தினால இன்று உங்களுக்கு சற்று மன உளைச்சல் ஏற்படும். ஆனால் அவங்களும் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய நேரம் வந்து கொண்டிருக்கின்றது. அதுவரை பொறுமையாக இருக்கிறது நல்லது. இன்று உங்களுக்கு காரிய தடைகள் விலகும் நாளாக இருக்கும்.
விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்பு பாராட்டி செயல்படக்கூடிய அரசு அதிகாரிகளிடம் சற்று விலகி இருப்பது நல்லது. ரொம்ப க்ளோஸாக பழகுவாங்க. அவங்களுடைய தேவைகளை உங்களிடம் பூர்த்தி செய்வதற்காக இந்த க்ளோஸ்னஸ் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது உதவின்னு போனால் அது பெருசாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்று அரசு வகையில் உங்களுக்கு அலைச்சல் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அரசாங்க அதிகாரிகள் தங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்துக்காக உங்களை அலைய வச்சிருவாங்க. நேர விரயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் குழந்தைகள் சப்போர்ட் பண்ணுறதுனால ஓரளவுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். நன்மைகள் ஏற்படுகின்ற சிறப்பான நாள். விருச்சிக ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்காரு. எட்டாம் இடத்த அதிபதியான புதன் நீச்சமாக இருக்கிறதுனால எதிரிகளால் பெரிய பாதிப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. உங்களுடைய செயல்பாடுகளில் திடீர் மந்தத்தன்மை ஏற்படும். தவறான புரிதல் காரணமாக உங்களுடைய வார்த்தைகளில் குழப்பம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் யார் கூடயாவது பழகிட்டு இருக்கீங்க, யார் கூடயாவது பேசிகிட்டு இருக்கீங்க அஃபிஷியலாக அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு குழப்பத்தை அதிகப்படுத்தி கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். பூமி தொடர்பான விஷயத்தில் சில நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. நீண்ட நாட்களாக விற்காமல் இருந்த பூமி தொடர்பான விஷயத்தில் விற்க முயற்சி செய்து தடுமாற்றத்தை சந்தித்து கொண்டிருந்த அந்த பூமி தொடர்பான விஷயத்தில் இன்று நல்ல செய்திகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் அவசரப்படாதீங்க. சந்திராஷ்டமம் முடிஞ்சதுக்கப்புறம் நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி லாபத்தை ஏற்படுத்தும். இன்று குழந்தைகளுடன் மனஸ்தாபம் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் பிரச்சனைகள் சற்று அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அரசாங்கத்துக்கிட்ட வாங்கின கடனை திருப்பி கேட்டு நோட்டீஸ் வரும். ஏதாவது ஒரு மிரட்டல் செய்தி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. உங்களை பயமுறுத்துகிற மாதிரி இருக்கும். ஆனால் கவலைப்பட வேண்டாம். வரக்கூடிய நாட்களில் உங்களுடைய பணபலம் அதிகரிக்கும். அப்பொழுது இந்த கடன்லாம் அடைச்சிருவீங்க. அதுவரை கொஞ்சம் கடுமையான முயற்சியில் ஈடுபடுறது நல்லது. இன்று எடுத்த காரியத்தில் தடை ஏற்படும், அலைச்சல் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான முயற்சிகளில் உங்களுக்கு சில புதிய மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தடைகளே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதனால் இன்னைக்கு தடை ஏற்பட்டதுன்னா கவலைப்படாதீங்க. பட் தடையின் காரணமாக மனக்குழப்பம் ஏற்பட்டு தவறான வார்த்தை பிரயோகங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால உங்களுடைய சக பணியாளர்களோ உங்களுடைய நண்பர்களோ தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி உங்களை மட்டம் தட்டுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. அதனால் இன்று உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கை துணையின் செயல்பாடுகள் உங்களுக்கு மன வருத்தத்தை ஏற்படுத்தும். உங்கள் வாழ்க்கை துணை, உங்களுடைய business partners, they want to over smart you. உங்களை ஓவர் ஸ்மார்ட்டாக ஆக்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. உங்களுக்கு மேலே ஸ்மார்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதனால் உங்களுக்கு மன வருத்தம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வீண் பேச்சுக்களை தவிர்த்தால் குடும்ப நிம்மதி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு குழப்பமான நாள்.
தனுசு ராசி. இன்று உங்களுக்கு மன நிம்மதியை தரக்கூடிய நல்ல செய்திகள் வருவதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம், உறவுகளுக்குள்ள சந்தோஷம், நண்பர்களால் சந்தோஷம் போன்ற நல்ல விஷயங்கள் நடக்கும். இன்னைக்கு நிறையா சிரிப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. குடும்பத்தில் வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரமும் இருக்குது. அதனால் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட நல்ல விஷயங்கள், சுப செய்திகள், சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உறவுகளின் வருகை சந்தோஷத்தை ஏற்படுத்தும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கிய முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். தொழில் ரீதியான முயற்சிகளில் நண்பர்களின் உதவியை கொண்டு சிக்கல்களை தீர்க்கக்கூடிய யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் வருகை காரணமாக குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். இளம் வயதினர், குறிப்பாக நீங்கள் வந்து பதின்ம வயது தாண்டி முப்பது வயசுக்கு கீழே இருக்கிறவங்களா இருந்தால், திருமண வயதில் இருப்பவர்களாக இருந்தால் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதன் மூலமாக உங்களுடைய ஆசையை பூர்த்தி, அதாவது உங்களுடைய காதலை வெளிப்படுத்தக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியான முயற்சிகள் வெற்றியை தரும். தந்தை வழியில சில அனுகூல பலன்கள் ஏற்படும். தந்தை மூலமாக சொத்துக்கள் கிடைப்பதற்குண்டான யோகம் இருக்கு. அரசாங்க உதவிகள் கிடைப்பதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. நீங்க அரசாங்க வேலைக்காக முயற்சித்து கொண்டிருந்தால் அந்த வேலை கிடைப்பதற்குண்டான முயற்சிகளில் அனுகூல பலன்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு அமையும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கும் சரி, அரசு சம்பந்தப்பட்ட வேறு பிஸ்னஸ் பண்றவங்களுக்கும் சரி, இன்று அமோகமான உதவிகள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளின் வளர்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தும். திருமணமாகி வெகு நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் வருகின்ற யோகமான நாள். மகர ராசி. ராசிக்கு ஆறாம் இடத்துல வளர்பிறை சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். தந்தை வழியில உங்களுக்கு உதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. நான்காம் இடத்துல சூரியன் உச்சஸ்தானத்தில் இருக்கிறதுனால பூமி தொடர்பான வழக்குகள் ஏதாவது இருந்ததுன்னா அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி இன்று கெடுபலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பில்லை. கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு சுமூகமான தீர்வை எட்டக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற ஒரு சிறப்பான நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு வீண் பேச்சுக்கள் மூலமாக குடும்பத்தில் வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பதன் மூலமாக நிம்மதியை ஏற்படுத்திக்கலாம். நீங்கள் வீண் பேச்சு பேசினீங்கன்னா அது பிரச்சனையை கொடுக்கும். அந்த பிரச்சனையை தவிர்க்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குறிப்பாக வீடு சம்பந்தமாக ஏதாவது ஒரு முக்கிய முடிவு எடுக்கிறதுக்காக வீடு, மனை, வண்டி, வாகனம் போன்ற விஷயங்களில் முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதன் மூலமாக உங்களுக்கு அரசு அதிகாரிகளுடன் மோதல் போக்கை கடைபிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதாவது இன்னைக்கு தேவையில்லாமல் பிரச்சனை வரும். நீங்கள் பேசாமல் இருந்தீங்கன்னா நல்லது. இல்லை பேசுவேன் அப்படி தான் பேசுவேன்னா எதிரிகள் வலுக்கின்ற நேரம், கவனமாக இருப்பது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் சங்கடம், உஷ்ணம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வயிற்று உபாதைகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. உங்களுக்கு ஏற்கனவே பைல்ஸ் பிரச்சனை இருந்ததுன்னா அது சம்பந்தமான மருத்துவ உதவிகளும் நாடக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வழக்கு சார்ந்த விஷயங்களில் வாக்குவாதங்கள் அதிகரிக்கும். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது உங்களுடைய மன நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அரசாங்க வகையில் சற்று கடுமையான செயல்பாடுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இன்று மகர ராசியில் பிறந்தவர்கள் மூன்று நட்சத்திரக்காரர்கள் உத்திராடம், திருவோணம், அவிட்டம் முடிந்தவரை பேச்சை குறைப்பது நன்மையை ஏற்படுத்தும். கும்பராசி குழந்தைகளுடன் இனிமையான அனுபவங்கள் ஏற்படுகின்ற வாய்ப்பு அமைகின்ற ஒரு சிறப்பான நாள். குழந்தைகளின் செயல்பாடுகள் மூலமாக இருந்து வந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உங்களுக்கும் குழந்தைகளுக்கும் மன வேறுபாடு காரணமாக ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா இன்னைக்கு மனசு விட்டு பேசுங்க. குழந்தைகள் உங்களுக்கு அனுகூல பலன்களை ஏற்படுத்துவார்கள். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்களின் எதிர்மறை பலன்கள் உங்களுடைய பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ் இன்னைக்கு குதர்க்கமாக செயல்படுவாங்க. இன்னைக்கு வாக்குவாதம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. முடிஞ்ச வரைக்கும் அவங்க கிட்ட இதமாக பேசுறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அனாவசியமான வார்த்தை விரயங்களை தவிர்ப்பது குடும்பத்தில் நிம்மதிக்கும் உறவுகளுக்குள் தேவையில்லாத பிரச்சனைகளை தவிர்ப்பதற்கும் உதவிகரமாக இருக்கும். வியாபாரிகளுக்கு வளர்ச்சி ஏற்படும். குழந்தைகள் விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகி அந்யோன்யம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பிடிவாத குணத்துடன் செயல்படுவீர்கள். வழக்கு சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு எதிர்மறை பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அலைச்சல் அதிகரிக்கும். வீண் அலைச்சல் காரணமாக உங்களுக்கு பெரிய மனிதர்களின் தொடர்பு இழப்பை ஏற்படுத்துகின்ற வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நீங்கள் சொன்ன நேரத்துக்கு போக முடியாது, சொன்ன அப்பாயின்மெண்ட்டை கீப்பப் பண்ண முடியாது. அதனால் உங்கள் பேரில் இருக்கிற நம்பகத்தன்மை குறைவதற்கு வாய்ப்பு இருக்குது. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. ஏன்னா இரண்டாம் இடத்துல புதன் சுக்கிரன் சேர்க்கை நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் வேண்டாத பேச்சுக்களை தவிர்ப்பதும் அனாவசியமான விமர்சனங்களை தவிர்ப்பதும் புத்திசாலித்தனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு எதிர்ப்புகள் அதிகரிக்கும், எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும். அரசாங்க வகையில் உங்களுக்கு சில தடுமாற்றங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான, தோல்விகள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. அதனால் இன்னைக்கு அரசாங்க அதிகாரிகளையோ அல்ல அரசு இயந்திரம் சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்துக்காகவோ யாரையும் சந்திக்காமல் தவிர்க்கிறது புத்திசாலித்தனம். ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சில முக்கிய வேலையாக இருந்தால் போக வேண்டியது இருக்கும். ஆனால் இன்னைக்கு அதை அவாய்ட் பண்ணுங்க. இன்னைக்கு போனீங்கன்னா உங்களுக்கு சிக்கல் ஜாஸ்தியாகும். உங்களுடைய தவறுகள் வெளி வெளி வெளிச்சத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். குழந்தைகள் உங்கள் சொல்பேச்சு கேட்டு நடப்பார்கள். குழந்தைகளுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். குழந்தைகளுடைய பிடிவாத குணம் மட்டும்தான் இன்னைக்கு கொஞ்சம் நீங்கள் ஹேண்டில் பண்ண வேண்டியது இருக்கும். மற்றபடி கெடுபலன்கள் இல்லை. குழந்தைகள் உடன்பிறப்புகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். மருத்துவ ரீதியான சங்கடங்கள் குறைவதற்குண்டான யோகம் ஏற்படும். நீண்ட நாளைக்கு பிறகு உங்களுக்கு ஒரு மன நிம்மதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடன் இனிமையான பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குழந்தைகளுடன் எங்கேயாவது அவுட்டிங் போகும் போவீங்க, சினிமாவுக்கு போவீங்க, ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. மீன ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கிறது சுகத்தை தரக்கூடிய வகையில வளர்பிறை சந்திரன் ஏற்படுத்துறாரு. வளர்பிறை சந்திரன் நான்காம் இடத்துல இருந்தா மன நிம்மதியை தருவாரு, சந்தோஷத்தை தருவாரு, சுக அதிகரிப்பை ஏற்படுத்துவாரு. ராசியில புதன் இருக்கிறதுனால, வக்கரகதியில இருக்கிறதுனால கணவன் மனைவி உறவிலோ அல்லது பிசினஸ் பார்ட்னர்ஷிப் உறவிலோ சில தேவையற்ற பேச்சுக்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. கவனமாக இருந்து பேசுறது நல்லது. வீண் பேச்சுக்கள், அதாவது அதிகம் அதிகாரமான பேச்சுக்கள் மூலமாக உங்களுக்கு எதிர்ப்புகளை சம்பாதிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு சூரியனின் பார்வை எட்டாம் இடத்துக்கு இருக்கிறதுனால எதிரிகளின் தொல்லை பெருசா உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது. இருந்தாலும் கவனமா இருந்துக்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்துல நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் சார்ந்த பிரச்சனைகள் சற்று திடீர்னு தலை தூக்கும். பழைய கடன்காரர்களின் தொந்தரவு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வார்த்தைகளில் அதிகாரம் தொனிக்கக்கூடிய யோகமான நாள். உங்களுடைய ஆறாம் வீட்டு அதிபதி உச்ச பலத்தோடு இருக்காரு சூரியன். ருண ரோக சத்ருஸ்தானாதிபதி உச்ச வீட்டில் இருக்கிறதுனால உங்களுடைய வார்த்தைகளால் எதிரிகளை உருவாக்கி கொள்ளாமல் இருப்பது நல்லது. இன்ஃபேக்ட் நீங்கள் பேசுகிற வார்த்தைகள் உங்களுக்கு எதிரிகளை உருவாக்காது. ஆனால் ஏற்கனவே எதிரிகளுக்கு இருக்கக்கூடிய எதிரிகளுக்கு வன்மத்தை அதிகப்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு. உத்திரட்டாத நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குவாதங்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம். நீங்கள் பேசுறது அனாவசியமாக அடுத்தவங்களை இரிட்டேட் பண்ணுற மாதிரி இருக்கும். கவனமாக பேசுங்க. உங்கள் ஆரோக்கிய விஷயத்தில் அல்லது கடன் சார்ந்த விஷயங்களில் சொன்ன சொல் காப்பாற்றுங்க. டாக்டர் சொல்படி கேட்டு பேச்சு கேட்டு நடக்கிறது நல்லது. வீண் செலவுகளை தவிர்க்க வேண்டிய நாள். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வண்டி வாகன வகையில் செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இரண்டாம் வீட்டில் சூரியன் குரு ஆகிய கிரகங்களின் சேர்க்கை, அந்த இரண்டாம் வீட்டு அதிபதி விரயத்தில் இருக்கிறதுனால உங்களுடைய ஆரோக்கிய விஷயமோ தந்தையின் ஆரோக்கிய விஷயத்திலோ செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வண்டி வாகன வகையில் பராமரிப்பு செலவுகள் அல்லது வீடு மனை சார்ந்த விஷயங்கள்ல திடீர் அரசாங்க செலவுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இன்று கை கையிருப்புகள் கரையும் நாள். இந்த Vedik Astro சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணாதான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.